ஐக்கிய அரபு அமீரகம் கிளவுட் சீடிங் எனப்படும் மழையை அதிகரிப்பதற்காக மேற்கொள்ளும் நடவடிக்கைகளை இந்த ஆண்டு தீவிரப்படுத்தியுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த ஜூலை மாதத்தில் 39 கிளவுட் சீடிங் நடவடிக்கைகள் உட்பட 2025ஆம் ஆண்டில் இதுவரை 185 கிளவுட் சீடிங் பணிகளை முடிச்சிருக்கிறதா தேசிய வானிலை ஆய்வு மையம் சொல்றாங்க. இதன் காரணமாக ஐக்கிய அரபு அமீரகத்துல கடுமையான கோடைக்காலம் நிலவினா கூட சமீபத்திய வாரங்கள்ல நாட்டின் பல பகுதிகளில் மிதமான முதல் கனமழை வர பதிவாகியிருக்கு. அபுதாபி மற்றும் துபாயில் தூசி புயல்கள், மூடுபனி, குளிரான வெப்பநிலை ஆகியவை குடியிருப்பாளர்களுக்கு கோடை வெயிலோட கடும் தாக்கத்திலிருந்து நிவாரணம் அளிச்சிருக்கு. ஹைக்ரோஸ்கோபிக் ஃபிளேர்கள், நானோ மெட்டீரியல் போன்ற மேம்பட்ட தொழில்நுட்பங்கள் மூலம் மழைப்பொழிவை 10 முதல் 25% அதிகரிப்பதே இந்த கிளவுட் சீடிங்கோட நோக்கம். ஐக்கிய அரபு அமீரகம் கிளவுட் சீடிங்கிற்காக 900 விமான நேரங்களை செலவிடுகிறது. இந்த நடவடிக்கைகளின் செலவு ஒரு விமான மணி நேரத்திற்கு 29,000 திர்ஹம்ஸ் அப்படின்னு மதிப்பிடுறாங்க. இந்த திட்டம் 12 சிறப்பு பயிற்சி பெற்ற விமானிகள், 4 பிரத்யேக விமானங்கள், வானிலை ரேடார்கள், தானியங்கி கண்காணிப்பு நிலையங்களின் வலையமைப்போட செயல்படுது. அமீரகத்தின் அனைத்து எல்லைகளையும் உள்ளடக்கிய ஒரு வழக்கமான கிளவுட் சீடிங் பணிக்கு 3 மணி நேரம் வரை ஆகலாம் அப்படின்னு சொல்றாங்க. கிளவுட் சீடிங் ஆண்டுதோறும் கூடுதலாக 168 முதல் 838 மில்லியன் கனமீட்டர் மழையை உருவாக்குது. இது 84 முதல் 419 மில்லியன் கனமீட்டர் வரை பயன்படுத்தக்கூடிய நீரை உற்பத்தி செய்யுது அப்படின்னு சொல்றாங்க. அமீரகத்துல கிளவுட் சீடிங் முறையானது மழைப்பொழிவை 15ல இருந்து 25% வரை அதிகரிக்குது அப்படின்னு சொல்றாங்க.
மேலும் இது போன்ற லேட்டஸ்ட் ஐக்கிய அரபு அமீரக செய்திகளுக்கு நம்ம Khaleej Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.